நேயர்களுக்கு வணக்கம். கலாநிதி யோகம் என்ற ஒரு சுப யோகம், நல்ல உயர்ந்த பலன்களை தரக்கூடிய யோகம் ஜாதகத்திலே இவ்வாறான கிரக அமைப்பை பெற்றிருந்தால் அமையும். அந்த ஜாதகருக்கு எந்தவிதமான பலனை இந்த யோகம் தரும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இது மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து நேயர்கள் பலனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலாநிதி யோகம் அமைவதற்கு ஜாதகம் லக்கினம் சுபகிரகமாக இருந்து சுபகிரக வீடாக அமைந்திருக்க வேண்டும். அடுத்து அந்த லக்கினத்திற்கு இரண்டாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம், இந்த இரண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் குரு அமர்ந்திருக்க வேண்டும். இவ்வாறு அமைந்திருக்கின்ற குருவை புதனும் சுக்கிரனும் பார்க்க வேண்டும், அல்லது புதன் அல்லது சுக்கிரன் இணைந்திருக்க வேண்டும். யாராவது ஒருவர் இணைந்திருப்பதை மற்றொருவர் பார்க்க வேண்டும். இதிலே பார்க்கக்கூடிய அல்லது இணையக்கூடிய கிரகங்கள் புதன், சுக்கிரன் இருவர் மட்டுமே. இவ்வாறான அமைப்பை பெற்ற ஜாதகம் கலாநிதி யோகமுடைய ஜாதகம். இந்த ஜாதக அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் மிகச்சிறந்த கல்விமான்களாகவும் சிறந்த பேச்சாற்றல் உடையவர்களாகவும் விளங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இவர்கள் ஆரோக்கியம் நீடித்த ஆயுள் உடையவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல குடும்ப அமைப்பை பெறுவார்கள். நல்ல புத்திர பாக்கியத்தை உடையவர்களாக இருப்பார்கள். தனவந்தர்களாக செல்வந்தர்களாக இருப்பார்கள். உழைத்து ஊதியத்தை திரட்டி செல்வந்தராவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து குருவுடன் சுக்கிரன் மட்டும் இணைந்து புதன் பார்த்தால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய கலைஞராக திகழ முடியும். கலை உணர்வு, கலை இலக்கியம், பண்பாடு போன்றவற்றிலே அதிகமான அறிவு பெற்று புகழை பெறுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குருவுடன் புதன் மட்டும் இணைந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் அவர் மிகப்பெரிய பேச்சாளராக இருப்பார். அவர் அதன் மூலம் செல்வத்தை திரட்டுவார், புகழ் பெறுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக குருவுடன் சுக்கிரனும் புதனும் இரண்டு ஐந்தாம் இடங்களிலே இணைந்திருக்க வேண்டும். அல்லது ஒருவர் இணைந்து ஒருவர் அந்த இணைவை பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு தொடர்பு இந்த மூவருக்கும் மத்தியிலே இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் இருந்தால் அவ்விதமான அமைப்பு கலாநிதி யோகத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே குரு இரண்டாம் இடத்திலே இருக்கையிலே செல்வ வளத்தை பெருக்கித் தருவார். அது சுபகிரகங்களான சுக்கிரனும் புதனும் பார்ப்பதாலும் அல்லது இருவரில் ஒருவர் குருவுடன் இணைந்து மற்றொருவர் பார்ப்பதாலும் அந்த ஜாதகர் மிகப்பெரிய கல்விமானாகவும் பேச்சாற்றல் உடையவராகவும் விளங்குவார். அதன் மூலம் செல்வத்தை திரட்டுவார், புகழ் பெறுவார், நீடித்த ஆயுள் அவருக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குருவுடன் சுக்கிரன் இணைந்து புதனால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகர் கலைஞானம் பெற்றவர், கலைத்துறையிலே மிகப்பெரிய பொறுப்பை ஏற்று புகழை பெறுவார். தனதானிய சம்பத்துக்களை பெற்று மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை பெறுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், அடுத்து குடும்பஸ்தானம். எனவே இந்த மூன்று காரகங்களிலே மிக அதிகமான நற்பலன்களை பெற்று அவர் புகழடைவார், நல்ல தனவசதியுடைய தனவந்தனாக திகழ்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர பாக்கிய ஸ்தானம், துணை யோகஸ்தானம். இவ்வாறான அமைப்பை பெற்ற ஐந்தாம் இடத்திலே குரு இருந்து ஒரு சுபகிரகம் இணைந்து மற்றொரு சுபகிரகம் புதனோ சுக்கிரனோ பார்க்கும் நிலை ஏற்பட்டால் அது இந்த காரக விஷயங்களிலே அதிகமான நற்பலன்களை வழங்கும். அதன் மூலம் அவரது பூர்வ புண்ணியம் நல்ல புண்ணியம் படைத்ததாக இருந்திருக்கக்கூடும். அதனால் இவ்வாறான அமைப்பை அந்த ஜாதகர் பெற்று யோகத்தை அடைகிறார். துணை யோகஸ்தானத்தின் மூலமாக யோக பலன்களை பெற்று உயர்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. குரு சுக்கிரன் பொதுவாகவே நல்ல சுபகிரகங்கள் என்றாலும் குருவை பார்ப்பதாலும் குருவுடன் இணைவதாலும் அவர்களுடைய சக்தி அதிகமாகி குருவும் தன்னுடைய சுபத்தன்மையை அதிகரித்து நல்ல பலன்களை, இந்த யோக பலனை, கலாநிதி யோக பலனை ஜாதகருக்கு வழங்கி நீடித்த ஆயுள், புகழ், செல்வம், நல்ல குடும்பம், நல்ல புத்திரபாக்கியம் இவற்றை வழங்கி அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோகம் பரவலாக பல ஜாதகங்களிலே காணப்படுகிறது. அவ்வாறான ஜாதகர்களும் இதை போன்ற நிலையை பெற்று நல்ல முன்னணியிலே இருக்கிறார்கள், செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், புகழ் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நேயர்களுக்கு நான் ஒரு அனுபவ பூர்வமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே லக்கினம் சுபகிரக வீடாகி குரு இரண்டாம் இடம் அல்லது ஐந்தாம் இடத்தில் இருந்து அவரோடு புதனும் சுக்கிரனும் இருவருமே இணைந்தாலும் அல்லது ஒருவர் இணைந்து ஒருவர் பார்த்தாலும் இவ்விதமான யோக பலன்களை ஜாதகர்கள் பெற்று உயர்வடைய முடியும் என்பது நிச்சயம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் என் அன்பிற்கு உரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அதிகமான வீடியோக்களை நான் பேசி வெளியிட்டிருக்கிறேன். அத்தனையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிடத்திலேயே உள்ள நுட்பங்களையும் தெரிவித்து உரையாற்றியிருக்கிறேன். அந்த வீடியோ அனைத்தும் நேயர்கள் எளிமையாக அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நிதானமாக எளிமையாக உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்தி என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.